ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே போகிறோம்னா வாத்து பார்க்க தான் போகிறோம். சரி, வாத்து மேய்ச்சிட்டு என் ஃப்ரெண்டுங்க மாடெல்லாம் மேய்க்கிறாங்க, அவங்களையும் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு நானும் என் அக்கா பையனும் போயிருந்தோம். அவன் தான் கூப்பிட்டது, வா சித்தி வாத்து மேய்து அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னா. அது ரொம்ப தூரம் இருக்கணும்னா நடக்க முடியாதுடா அப்படின்னு சொன்னேன். அதனால் நடந்துடும் வா சித்தின்னு கூப்பிட்டு போனான். ஆனால் அவனால் நடக்க முடியல. நான் தான் தூக்கிட்டு போனேன் அவனை. புல்லெல்லாம் இப்போ துளுத்துருச்சு. மழை பெய்யறதுனால, தொடர்ந்து மழை பெய்யறதுனால புல்லெல்லாம் நல்லா துளுத்துருச்சு. பசுமையாக இருக்குது பாருங்க நல்லா. சரி, அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அப்படியே வாத்து பார்க்க போகலான்ட்டு போனோம். பாருங்கள், ஃபுல்லாக வயல்லாம் கருதறுத்து வைக்கல்லாம் எல்லாம் எடு மாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போல்லாம் யாரும் மிஷின் வச்சு இதை வைக்கல் சுருட்டிடுறாங்க. மாடுங்க மாதிரி இங்கே கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக வயல் தான். நம்ம வரப்போகிறோம், வாய்க்கால் ஓரம் அப்படிலாம் இருக்கும்போதெல்லாம் பெரிய வரப்பாக இருக்கிறதெல்லாம் வாழைக்கட்டை தென்னம்பழம்லாம் நட்டு வைப்பாங்க நம்ம ஊர் சைடு எல்லாமே. அப்படியே போயிட்டு வரோம். அங்கே போகும்போது வா சித்தி வா சித்தி வாத்து மாய் பார்க்க போகணுன்னு சொல்லி சொன்னான். அங்கே போய் கொஞ்ச நேரம் கூட உட்காரல, வா வீட்டுக்கு போகலாம் வா வீட்டுக்கு போகலான்னே ஒரே ராவடி பண்ணிட்டான். பாரு, அங்கே அரை கிலோமீட்டருக்கு அங்கே நடந்து வந்திருக்கோம். அங்கே ரொம்ப தூரம் இருக்க பாரு, அதான் எங்கள் வீடு. அங்கேருந்து இங்கே நடந்து வந்தோம். கரெக்டாக அவங்க மா ஃப்ரெண்டுங்களாம் மாடு மேய்க்கிற நேரத்தில் கரெக்டாக டீ டைம் ஆயிடுச்சு. சரி, டீயும் குடிச்சிட்டு பிஸ்கட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புனோம். என் தம்பி செம்மையாக வாய் பேசுவாங்க. ஆனால் வாய் கொடுத்து நம்ம தப்பிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வாய் நல்லா பேசுவான். ஃபுல்லாக தண்ணி கட்டியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் போர் செட்டு உள்ள வயல். தண்ணி கருது அறுத்தோடனே உடனே தண்ணி கட்டி மரத்துமே நாற்று விட ஆரம்பிச்சிருவாங்க நடவு நடுறதுக்கு. இங்கிட்டலாம் நடவு தான் அதிகம் நடுவாங்க. போர் செட்டு வச்சிருந்தாலே நடவு தான் அதிகம் நடுவாங்க, மற்றது எதுவும் செய்ய மாட்டாங்க. வேறு வாத்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த வாத்தை வந்து அந்த நாய் வந்து துரத்துது. அது ஓடி ஓடி போய் அந்த ஓடிட்டு இருக்கு பாருங்க. பிடிச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாய் துரத்திக்கிட்டே இருக்குது அந்த வாத்தை. நான் கிட்டக்க போக போக அது பயந்து எல்லாம் ஓடிருச்சு. இந்த வயல்லையும் முட்டையெல்லாம் போட்டிருக்குங்க. அவங்க வந்து லாஸ்ட்டாக மேய்ஞ்சி வரும்போது வயல்லாம் ஒரு வாட்டி ரவுண்ட் அடித்து பார்ப்பாங்க, முட்டையெல்லாம் எடுப்பாங்க. அந்த அக்கா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க எனக்கு. ஒரு ரெண்டு நாள் பழக்கம், நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து விழுப்புரம் அந்த அக்கா. இப்போ வந்து சீசனுக்காண்டி நம்ம ஊர் சைடு கருதறுக்கிற சீசன் இருக்கும்போது வாத்து எடுத்து வந்து மேய்ப்பாங்க. அவங்க வந்து முட்டை வியாபாரி தான் சொல்லுவாங்க. இல்லை கருதை அறுத்தாச்சு வாத்து ஓட்டு வந்து மேய்ங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாமா. இந்த முட்டை வாத்து எல்லாமே கேரளா சைடு தான் அதிகம் சாப்பிடுவாங்க. கேரளா சைடு தான் முட்டைலாம் ஏற்றுமதி ஆகும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. நாங்கள்லாம் சாப்பிட மாட்டோக்கா, இது கவுச்சி ஸ்மெல் வரும், நாங்கள்லாம் யாருமே இதெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது, செஞ்சதும் கிடையாது, வீட்டில் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். பாருங்கள், வாத்து எப்படி சூப்பராக மேய்ஞ்சிட்டு இருக்கு. குளு குளுன்னு நல்லா தண்ணியில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. தம்பி பார்த்துட்டு ஐ வாத்து வாத்துன்னு நல்லா கத்துனான். தம்பிட்டையும் நல்லா பேசுனாங்க. முட்டை வாங்கிட்டு போமா வாங்கிட்டு போமான்னா இல்லைக்கா வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். வீட்டு பக்கத்தில் தான் அந்த வாத்து கூடாரம் போட்டிருக்காங்க.
அவங்க வந்து பிள்ளைங்கள வந்து அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்களாம். இவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் வாத்து மேய்க்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் நீங்களாம் யாரெல்லாம் வாத்து முட்டை சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.